என் செல்ல தங்கமே, நீ இன்று எதை கேட்டாயோ அதை பெறுவதற்கான நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் வெற்றி உன் வசமாகும் நேரத்தை நான் குறித்துவிட்டுத்தான் இப்பொழுது உன் கரம் பற்றி தருவதற்கு இந்த அப்பன் வந்து இருக்கின்றேன். மனதில் இருக்கின்ற காயத்திற்கும் வலிக்கும் எப்போதுதான் தீர்வு கிடைக்கப் போகிறது என்று கேட்டாயே, இதோ அதற்கு தீர்வை மட்டுமல்ல, நீ கேட்ட சகலத்தையும் தருவதற்கு இந்த sai appa என்று உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். அனுதினமும் என்னை வணங்கும் என் பிள்ளைக்கு ஒளி கொடுக்க நான் வந்து விட்டேன். நீ சரியான பாதையில்தான் பயணம் செய்கிறாயா என்று கேட்கின்றாய். என் பிள்ளையே, என்னை எப்பொழுதுமே நம்பிக்கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளைகளை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும். அந்த மாற்றத்தை பெறுவதற்கான நல்ல நேரத்தை குறித்துவிட்ட பிறகுத்தானே நான் உன்னை வந்து சந்தித்திருக்கின்றேன். அதன் பிறகும் மனதில் காயத்தோடும் வருத்தத்தோடும் இருந்து கொண்டு இருக்காதே. நடப்பது யாவும் இனி உன் வழிக்கு அங்கு ஏற்பது போலத்தான் நடக்கப் போகிறது. இது நாள் வரையினும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் என் தங்க பிள்ளைகள் விதியின் விளையாட்டில் சிக்கி தவித்து கொண்டிருந்தார்கள். மற்றவர்களின் சூழ்ச்சி வலையில் அங்கு என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று கூட அவர்களுக்கு தெரியாமலே நடந்து கொண்டிருந்தது. இனி அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான பாதையை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். உன் தடைகளை அகற்றிவிட்டேன். உன் பாதையில் அங்கு என்னென்னமோ நடந்துவிட்டது என்று கடந்து வந்ததை நினைத்து அனுதினமும் அழுது கொண்டே இருந்தாய். ஏமாற்றத்தின் விளிம்பில் துரோகத்தில் தவித்து கொண்டு இருந்தேனே அப்பா, என் கடன் பிரச்சனை ஒரு பக்கம், என் வீட்டு பிரச்சனை ஒரு பக்கம், என் வேலையில் பிரச்சனை ஒரு பக்கம் என்று எந்த திசையை தலையில் விட்டாலும் அந்த திசையே எனக்கான விதி சரியானதாக இல்லையோ என்று என் பிள்ளைகள் வருத்தப்பட்டு கொண்டே இருந்தார்கள். இனி அந்த வருத்தங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. உன் உறவை தேடிக்கொண்டு இருக்கும் இந்த நிலையில் உனக்கானவரை உன் கண்ணில் காட்டுவதற்கு இந்த அப்பன் நான் வந்து விட்டேன். உன் கனவை நிஜமாக்க யாருமே இல்லையே, யாருமே எனக்கு உதவவில்லையே என்று எண்ணிக்கொண்டிருந்த இந்த தருணங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உன் மகிழ்வான விஷயத்திற்கு மகிழ்ச்சியான கரத்தோடு வந்து உன் வெற்றிக்கான பாதையை உன் கையில் கொடுத்து இவர்தான் உனக்கு உறுதுணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் வரப்போகிறார் என்பதை சொல்வதற்காக இந்த சாய்தேவன் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, யார் என்ன சொன்னாலும் நீ அப்படியே கண்களை மூடி கேட்டு விடாதே.
உன் முடிவை எடுக்கின்ற முடிவினை நான் உன்னிடத்தில் தானே கொடுத்திருக்கின்றேன். அதன் பிறகும் என் தங்க பிள்ளையே, நடக்குமா நடக்காதா என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். சகல ஐஸ்வர்யத்தோடு நான் உன்னை சந்திக்க வந்திருக்கும் பொழுது எதை வேண்டுமானாலும் என்னிடம் கேட்டுவிட்டு போ என்று சொன்ன பிறகு மாற்றங்கள் நிகழுமா என்று என் பிள்ளையே நீ சந்தேகப்படாதே. எதை என்னிடம் கேட்டாய்? நீண்ட நாட்களாகவே மனதில் ஒரு காரியத்தை நினைத்து கொண்டு அதில் வெற்றி கிடைக்குமா என்று தவிக்கும் என் பிள்ளையே, உனக்கு வெற்றியோடு என் அருளையும் ஆசியும் கொடுப்பதற்கு இந்த சாய்தேவன் வந்திருக்கின்றேன். என் கண்களை உற்றுப்பார், உன் கேள்விகளுக்கு விடை கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். என் சச்சரிதத்தை படித்துப்பார், உன் மனக்குழப்பத்திற்கு தீர்வு கிடைத்து கொண்டேதான் இருக்கும். யார் யாரோ உன் காதுபட இங்கு எப்படி எப்படியோ சொல்லி கொண்டு போகிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று உன் மனதில் அச்சமும் வருத்தமும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அப்பா, நான் என்னதான் என்னுடைய நிலைமையை எடுத்துச் சொன்னாலும் அவர்கள் நம்புவதாக தெரியவில்லையே என்று உன் மனம் அங்கு மீளா துயரத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. கண் கலங்கியபடியே என் கண்மணிகள் என்னை தேடி வந்திருக்கின்றார்கள். இந்த சாய்தேவன் மனமிறங்கி வந்து விடுவானா என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் தருணத்திலே நீ கடைக்கோடி முக்கில் நின்று கொண்டு அப்பா என்று அழைக்கும் அந்த மறுகணமே உனக்கான வெற்றி பாதையை உன் கண்களுக்குள் புலப்பட வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, என் முன் அங்கு எரிந்து கொண்டு இருக்கும் தீபமானது எப்படி பிரகாசத்தையும் வெளிச்சத்தையும் உனக்கு மன ஆறுதலையும் தந்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இருளை தூர ஒதுக்கி வைத்துவிட்டு சூரிய உதயத்தை தருவதற்கு இந்த சாய்தேவன் நான் வந்திருக்கின்றேன். மனதில் வெளிச்சம் பிறக்கத்தான் போகிறது, உனக்குள் தெளிவு கிடைக்கத்தான் போகிறது. யார் என்ன சொன்னாலும் நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த அப்பனால் விதிக்கப்பட்ட விதிதான். என் அனுமதியின்றி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது தானே. அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே அது நடந்து விடுமோ இது நடந்து விடுமோ என்று யோசிக்கிறாய்? எது நடந்தாலும் சரி, இந்த சாய்தேவன் உன்னருகில் இருக்கும்போது, இந்த அப்பன் உன்னருகில் இருக்கும் பொழுது இறுதியில் நீ வெற்றி என்னும் அருட்செல்வத்தை தான் பெறப்போகிறாய். உன் மனதிற்குள் அங்கு மூடி ஒளிந்திருக்கும் ஞானத்தை தட்டி எழுப்பதற்கு அங்கு தூண்டுகோலாக யாராவது ஒருவர் வந்தால்தானே உன் வாழ்க்கையின் வெளிச்சம் பிறக்கும். எரிகின்ற விளக்கில் எண்ணெயும் தீபத்தையும் அங்கு எரிய வைக்க வேண்டுமென்றால் எண்ணெயையும் திரியையும் அங்கு தூண்டி வைப்பதற்கும் யாரையாவது ஒருவர் வைத்திருக்க வேண்டுமே. அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் யாராவது ஒருவர் வருவார்களா என்று எண்ணி காத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மனமகிழ்வான தருணம் வந்து விட்டது. நீ காத்திருந்த அந்த நபர் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைக்கு தெளிவையும் தரத்தான் போகிறார். நான் அனுப்புகின்ற அந்த நபரால் உன் வாழ்க்கை நிலைமை மாறத்தான் போகிறது. எந்த ஒன்றை தருவதற்கு நான் வந்திருக்கின்றேனோ அதை தயக்கமின்றி பெற்றுக்கொள். ஏனென்றால் இந்த அப்பன் தருவது நல்லதாகவும் நன்மையானதாகவும் தான் உனக்கு கிடைக்கப் போகிறது. எதை என் பிள்ளைகள் தேடினார்களோ அதை கொடுப்பதற்கு நானாகவே வந்திருக்கும் பொழுது நீ என்னை விட்டு எங்கேயுமே சென்று விடாதே. இந்த அப்பனை நம்பிய பிறகு வேறு எங்கு அலைந்து கொண்டிருக்கின்றாய்? இந்த தகப்பனுக்கு தெரியாதா உனக்கான நேரம் இதுதான் என்று? என் பிள்ளையே, தீராத மனக்குழப்பங்கள் எல்லாம் இப்பொழுது தீரப்போகும் நேரத்தை நான் குறித்து விட்டேன். மாற்றங்களை தேடிக்கொண்டிருக்கும் என் பிள்ளையே, நல்லதொரு தீர்வை மட்டுமல்ல, நல்லதொரு மாற்றத்தையும் தந்து மகிழ்வான விஷயத்திற்கு நான் உனக்கு அச்சாரத்தை போடத்தான் வந்திருக்கின்றேன். வெற்றி உன்வசமாக இருக்கும் பொழுது நீ எதற்கு மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற குமுறல்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும் தருணம் வந்து விட்டது. சந்தோஷம் கிடைக்குமா என்று எண்ணிக்கொண்டு இருந்த தருணத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ததும்ப ததும்ப கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். வெற்றி உன்வசப்பட போகிறது. நீ நினைத்தது தான் பலிக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.